வணக்கம், Lalitha Tailors. இப்போ நம்ம ஒரு சட்டை அளவெடுத்து சட்டை கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சட்டை நீங்களே கட் பண்ணி தச்சிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட்.
பாருங்கள், ஒரு சட்டை கட்டிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்டைக்கு நம்ம சட்டையை அளவு எடுத்திருக்கோம். இந்த மாதிரி விட்டை உள்ளே வெளியே பார்த்து உள் பக்கம் வெளியே வர மாதிரி மடிச்சு போட்டுங்க. இதனுடைய அளவு வந்து டிஸ்பிளேல உங்களுக்கு கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. இப்போ இந்த மாதிரி பிட்டை வந்து நம்ம சுருக்காமல் ரெண்டாக மடிச்சு போடுங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம நல்லா பாக்ஸும் எடுக்க கரெக்டாக வரும். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறோம் பாருங்கள். ஸ்ட்ரைட் மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணிங்க. அங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ரவுண்டு பாட்டம்னா ஒரு இன்ச்சு வச்சா போதும். இது ரவுண்டு பாட்டம் தான், நல்லா ஒரு இன்ச்சு வைக்கிறேன். ரெண்டு இன்ச்சு பட்டிக்கு பட்டி மடிக்க ரெண்டு இன்ச்சு மார்க்கு. எவ்வளோ லென்த்துக்கு ஃப்ரண்ட்டு வருதோ அந்த லென்த்து வரைக்கும் ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிக்கோங்க. உயரம் இருபத்தி ஏழு, கீழே பாட்டம் வரைக்கும் நம்ம ஒன் இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இருபத்தி ஏழரை வச்சு மார்க் பண்ணிங்க ஹைட்டு. இது பாடி லூஸ் வந்து பத்து இன்ச்சு எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதில் ஒன்றரை இன்ச்சு லட் பண்ணிட்டு பாடி லூஸுக்கு மேலேருந்து முண்டா பகுதிக்கு மார்க் பண்ணிட்டீங்க. சட்டை அளவுனால பாடி பகுதி வந்து நமக்கு பத்து இன்ச்சு, நம்ம அதை தான் கணக்கு பண்ணால் அந்த பத்து இன்ச்சு வச்சு ஒன்றரை இன்ச்சு கட் பண்ணிட்டு ஒன்றரை இன்ச்சு கட் பண்ணி எட்டரை இன்ச்சுங்க மார்க் பண்ணிங்க. எட்டரை சோல்டர் இறக்கம் ரெண்டு இன்ச்சு.
அதேமாதிரி ஷோல்டர் அளவு வந்து பதினெட்டு இன்ச்சு ஒன்பது ஆஃப் இன்ச்சு வச்சு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அதே ஒம்பது இன்ச்சு தான் கீழே வரைக்கும் மார்க் பண்ணிக்கணும். என் சட்டையை தான் நம்ம அளவு எடுத்துருக்கோம். இது காலருக்கான பகுதி ரெண்டே முக்கால், இது ரெண்டே கால். இப்போ காலர் பகுதிக்கு மார்க் பண்ணியாச்சு ஃப்ரண்ட்டில். இப்போ அந்த கிராஸ் மார்க்கையும் போட்டுங்க. இப்போ அடுத்தது நம்ம பாடி. இது வந்து சட்டை அளவு பத்து இன்ச்சு எடுத்துருக்கோம். நம்ம ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு பாருங்கள், பதினோரு இன்ச்சு வச்சுக்கிட்டால் போதும். சட்டை அளவு எடுத்ததால் ஒன் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணால் போதும். லைட்டாக ஆஃப் இன்ச்சு கிராஸ் அந்த ஷேப்புக்காக உள் வாங்கி இங்கே மேலே என்ன லூ அளவு வச்சிங்களோ அதே அளவு கீழே பாட்டம் சைடாக வச்சுங்க. பாடி லூஸை சென்ட்ரு பகுதி வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ளுக்கு முதல்ல ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும். அது ரெண்டையும் சென்ட்ரு பண்ணிங்கன்னா அது எதுக்குன்னா ஷேப் கேட்குறவங்களுக்கு அது ரெண்டையும் சென்ட்ரு பண்ணிட்டு தான் ஆஃப் இன்ச்சு உள்ளுக்கு வரையணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிங்க. ஆஃப் இன்ச்சு சென்ட்ரு மார்க் உள்ளுக்கு பண்ணியிருக்கீங்களா, அதை ஷேப் ஏற்றுங்க. இது பாட்டம் ரவுண்ட் ஷேப்புக்கு கச்சாவோட ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே ரவுண்ட் ஷேப் ஏற்றுங்க. இவ்வளோ தாங்க ஃப்ரண்ட்டோட வேலை. ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். அடுத்த கட்டிங் ஒரு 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 ஆள் அளவு எடுத்து நம்ம எப்படி கட் பண்ணுறது அடுத்த கட்டிங் உங்களுக்கு போடுறேன்.
இது வந்து நம்ம சட்டை அளவத்தை எப்படி பண்ணன்றது இது போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாருங்கள், ஃப்ரண்ட்டு எவ்வளோ ஈஸியாக இருக்குன்ட்டு. இப்படி தாங்க ஒரு சட்டை கட்டிங்க. உங்கள் சட்டையை நீங்களே கட் பண்ணி தைச்சிக்கலாம். இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கும் நம்ம தைச்சி தரலாம். இப்போ இந்த பகுதியை கட் பண்ணுறீங்க இல்லைங்களா, இதை கலருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே பிட்டை நீங்கள் திருப்பி போட்டுருங்க. ஓப்பன் சைடு அந்த சைடாகவும் மடிப்பு சைடு நம்ம பக்கம் வர மாதிரி திருப்பி போட்டுருங்க. கலையாமல் கரெக்டாக போட்டுக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற ஃப்ரண்ட்டை எடுத்துங்க. எடுத்து ஒன் இன்ச்சு ஃப்ரண்ட்டோட பேக்கை கம்மி பண்ணிங்க. எதுக்காக இந்த ஒன் இன்ச்சு நம்ம ஃப்ரண்ட்டை வளர்த்து வர்றோன்னா, அந்த பட்டி மேலே பட்டி காஜா பட்டுன்னு பட்டன் பட்டி ஏறும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதுக்காக தான் ஒன் இன்ச்சு. பாருங்கள், அந்த ஷோல்ட்ரு பகுதியிலேருந்து ஒரு ஒன் இன்ச்சு இறக்கி வைங்க. அதே மாதிரி நீங்கள் ஷோல்ட்ரு அளவு எடுத்துருப்பீங்கள்ல, அதே அளவு தாங்க நீங்கள் அங்கேயே வைக்கணும். ஒம்பது தேறி ஒம்பது வைக்கணுங்க. பதினெட்டில் பாதி ஒன்பது அப்படின்னு சேர்த்து ஒம்பதரை அந்த மார்க் பண்ணிவிட்டு லைட்டாக உள்ளுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு கிராஸ் வர மாதிரி ஏற்றுங்க. ஷேப் அப்போ தான் கரெக்டாக வரும். இதே லூஸ் ஃபிட்டிங்கன்றப்ப நமக்கு அந்த அளவு தேவையில்ல. இது ஓரளவுக்கு மீடியமான சட்டை வந்து அதுக்காக தான் ஆஃப் இன்ச் எடுத்துருக்கோம். லூஸ் ஃபிட்டிங் இந்த ஆஃப் இன்ச் எடுக்க தேவை. பாருங்கள், ஃப்ரண்ட்டை வந்து ஒன் இன்ச்சு கம்பெனி போட்டிங்க. அது ஷோல்டர் வந்து ஒன் இன்ச்சு இறக்கி ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிங்க. அப்புறம் ஷோல்டர் அளவு வச்சுங்க ஒம்பது, ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. வச்சுட்டு லைட்டாக கிராஸ் பண்ணி எடுத்து இப்போ இதாங்க பே பேக்கு எவ்வளோ ஈஸியாக இருந்து பாருங்கள். பேக் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துருக்கீங்களா, அந்த சைடில் வர பகுதியை வச்சு நம்ம ஷோல்டர் எடுத்துக்கலாம். இதை மடித்து ஓரம் வச்சுடுங்க. ஷோல்டர் பாருங்கள், ஃபஸ்ட்டு மடித்து போட்டு இந்த சைடில் வர பகுதியை தவிர உங்களுக்கு ஷோல்டர் கரெக்டாக இருக்கும். அந்த கச்சாவோட ஒம்பது இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணியிருப்பீங்க. அதே ஒம்பது இன்ச்சு வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கங்க. நீங்கள் பேக் எவ்வளோ ஒம்பது இன்ச்சு வச்சு அதே ஒம்பது இன்ச்சு வச்சா போதும். ஹைட்டு அஞ்சரை இன்ச்சு ரெடி வரணும். ஆறு ஆறு இன்ச்சு வச்சுங்க. ஃபுல்லாகவே ஆறு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இதே ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் பண்ணிங்க. பாருங்கள், இது ஒம்பது இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். பத்து இன்ச்சுக்கு ஒரு ஆஃப் இன்ச் வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. ஒம்பது இன்ச்சு தானே அளவு வரணும், எதுக்கு ஒன்று பத்து இன்ச்சு வைக்கிறீங்க எப்படிங்க? அந்த அரை ஆஃப் இன்ச்சு இருக்குன்ட்டு நான் ஷோல்ட்ரு கட் பண்ணி முடிவில் சொல்கிறேன். பாருங்கள், இதையே மார்க் பண்ணிங்க. இது ரெண்டு இன்ச்சு சைடு ஷேப்புக்கான மார்க்கு. இது ரெண்டே முக்கால் காலருக்கு. இது கீழே ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க.
அதே ரெண்டு இன்ச்சு ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிங்க. இது காலர் பகுதி, இது கிராஸ். இப்போ நெக்குக்கும் ரெண்டு இன்ச்சாக இருக்கிறீங்க, ஷோல்டருக்கும் ரெண்டு இன்ச்சாக இருக்கிறீங்க. அப்படியே ஸ்ட்ரைட் மார்க்கு தான் இது. இந்த மாதிரி பண்ணும்போது ஃபிட்டிங் கரெக்டாக வரும். இந்த ஆஃப் இன்ச்சு எதுக்குன்னா, இந்த ஷோல்டரு மார்க் பண்ண பிறகு ரெண்டாக மடிச்சு போட்டு ஒரு மார்க்கு, மேலே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கிராஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஷோல்டரு கரெக்டாக வந்து உட்காரும். அதுக்காக தான் அந்த ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிட்டு பற்ற வச்சு இவ்வளோ தாங்க ஷோல்டரு. இதை கட் பண்ணி எடுத்துங்க. ஷோல்டரு மேல் பகுதி ஆஃப் இன்ச்சு கிராஸ் வர எடுக்கணுங்க. ஷேப் எடுக்கும்போது தான் நமக்கு ஷோல்டரு மடிச்சு போடும்போது கரெக்டாக உட்காரும். பேக் ஃப்ரண்ட்டுன்ட்டு மேலே ஷோல்டரு ஏறி ஏறி வரும். அந்த ஏறி வரும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஃப்ரண்ட்டை தைச்சி பேக்கை தைச்சி பேக்குக்கான ஷோல்டரையும் எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு பேக் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ மடிச்சு போடும்போது பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக உட்காந்துருக்குது பாருங்கள். இப்போயும் நம்ம சென்டர் இருக்கிறது வந்துச்சு. பாருங்கள், பேக்கு, இது மேலே ஃப்ரண்ட்டு, இது யோக் பீஸ் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கரெக்டாக வந்திருக்கும். இது உங்களுக்கு போட்டே காட்டுறோம் பாருங்கள். இப்போ டேப்பை தாழ்ந்து பார்த்துங்க, ஒன்பது இன்ச்சு லூஸு ஆமுல் கரெக்டாக வந்திருக்கும். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். இது ஆஃப் ஸ்லீவ் தான்.
முதல்ல நம்ம கீழ்ப்பகுதி நூலுக்கு பார்த்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். அங்கேருந்து மவுத்துக்கு ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்க. ஒன்றரை இன்ச்சு போதுமானது. கை லென்த்து ஒன்பது இன்ச்சு. நீங்கள் ஒன்பதே முக்கால் வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. ஏன்னா மடித்து அடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். இது ஆமல் பன்னெண்டு, அதில் பாதி ஆறு இன்ச்சு வரும். நீங்கள் ஆறரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இது மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இது பாட்டை வந்து ஆறரைனா நீங்கள் மேலே வைக்கும்போது ஒன்றரை இன்ச்சு கூட்டிக்கிடுங்க. கூட்டி எட்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ பாருங்கள், அந்த ரவுண்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வருது. அதே ஒம்பது இன்ச்சு உங்களுக்கு. இவ்வளோ தாங்க ஸ்லீவு. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமல் சைடு ஆறரைனா அந்த மூணு இன்ச்சு இறக்கிறீங்க இல்லையா, அங்கே வைக்கும்போது ஒன்றரை இன்ச்சு கூட்டி எட்டு இன்ச்சு வச்சுக்கணும். பாருங்கள், ஸ்லீவு மார்க் பண்ணிட்டு கிராஸ் மார்க் பண்ணிட்டு பண்ணிவிட்டு லைட்டாக ரவுண்ட் ஷேப் பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்லீவோட ஷேப் வந்துடும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஒரு பாக்ஸுமே கட் பண்ணி எடுத்தோடனே முதல்ல நம்ம அர்க்காத்து போட்டுருங்க. இது கவர் தட்டு ஆஃப் இன்ச்சு தான். அவ்வளோதாங்க. இந்த சட்டை கட்டிங் வேலை முடிஞ்சிச்சு. நான் காலர் எப்படி கட் பண்ணுறது ஏற்கனவே ஒரு வீடியோ நாங்கள் போட்டிருக்கேன், பாருங்கள்.
ஃப்ரண்ட்டு, பேக், யோக்கு, அடுத்தது ஸ்லீவுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.